أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பஅத். அவுது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஸிஹி வ நஃப்ஹிஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹு தஆலாவின் திருப்பெயரால் இந்த சிறிய உரையை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நாம் வாழ்க்கையில் பல்வேறு முயற்சிகளை இடைவிடாது செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சிகள் பலபோது நமக்கு கைகூடுவதில்லை. சில விடயங்கள் ஏமாற்றத்தோடு, சில விடயங்கள் நமது உழைப்புக்கான பூரண வெகுமதிகளை அல்லது பூரண பயன்பாடுகளை அடைய முடியாத ஒரு நிலையில் நாம் அந்த முடிவுகளை கண்டு மனம் நொந்து போகின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதுண்டு. பொதுவாக குறிப்பாக ஒரு பொருளாதாரத்தை தேடுகிற ஒரு மனிதர் எப்பொழுதும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் அவர் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதிதான், இறைவன் எனக்கு எது நாடியிருக்கிறானோ அது கிடைக்கும், இறைவன் எனக்கு எது நாடவில்லையோ அது கிடைக்காது என்பது. இந்த சிந்தனையோடு வபுத்தகு மின் ஃபதுலில்லா, எப்பொழுதும் ஹலாலான ஒரு வழிமுறையில் அல்லாஹ் எனக்கு எதனை நாடியிருக்கிறானோ ஏற்பாடு செய்திருக்கிறானோ அவைகளை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் சோர்வடையக்கூடாது. எப்பொழுதும் நாங்கள் நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் எனக்கு எதனை ஹலாலாக தந்திருக்கிறானோ அவைகளை நாம் சம்பாதிப்பது தவறு கிடையாது. அதில் பேராசை வரக்கூடாது என்ற ஒரு விதி ஒன்று இருக்கிறது. ஆனால் நாம் எதனை சம்பாதிக்கிறோமோ அவைகளை தற்காத்து கொள்கின்ற, அதனை பாதுகாத்து கொள்கின்ற, அதில் அதிக பயன்பாடுகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு சூழ்நிலையையும் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று உலக அளவில் பவட்டி என்ற ஒரு சொல்லாடல் பேசப்படுகிறது. அதாவது வறுமை, வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்ற ஒரு சமுதாயம், வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்ற மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்ற நாடு, மூன்றாம் தரக உலக நாடுகள் என்றெல்லாம் இன்று உலகத்தில் அதிகம் பேசப்படுகின்ற ஒரு சொல்லாடலை நாம் இதனை பார்க்க முடியும்.
ஆகவே இந்த வறுமை என்பது எங்களிடமிருந்து விலக வேண்டுமென்றால், எமது வாழ்க்கை எப்பொழுதும் செழுமையாக இருக்க வேண்டுமென்றால், நாம் உழைப்பது போன்று நமது உழைப்பை பாதுகாக்குகின்ற பக்குவத்தையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சில வழிகாட்டல்களை தந்திருக்கிறார்கள். எமது ரிசுக்கை நாம் விசாலப்படுத்திக் கொள்வதற்கு, எமது வருமானத்தை நாம் நிலைப்படுத்திக் கொள்வதற்கு, நாம் தேடி வைத்திருக்கிற அந்த வருமானத்தில் பரக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில பண்பாடுகளை, சில பண்ப சில பழக்க வழக்கங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனை நாம் தெரிந்து கொள்வதும், எப்படி நாம் தேடலுக்கு அல்லது வியாபாரத்திற்கு அல்லது ஒரு தொழிலுக்கு அல்லது ஒரு ஜொப்புக்கு நாங்கள் சில வழிமுறைகளை, ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கொள்கிறோமோ, அதே போன்று நாம் சம்பாதித்தவைகளை பாதுகாத்து கொள்வதற்கும் அதில் நாம் ஒரு பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கும் சில பயிற்சிகளை நாம் பேண வேண்டியிருக்கிறது. அந்த ஒரு பகுதியைத்தான் இன்றைய அந்த தொடரில் நாம் பேசப்போகிறோம். அதில் முதலாவது பகுதி என்னவென்றால், நாம் எப்பொழுதும் உண்மையாக, நேர்மையாக, இறைவனுக்கு பயந்து நமது தொழில் துறவுகளை செய்ய வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நேர்மையான வாழ்க்கை. அதாவது நாம் தேடுகின்ற அல்லது தொழில் செய்கின்ற அல்லது வருமானத்தை ஈட்டுகின்ற பல்வேறு துறைகளில் நமது மனோ இச்சைக்கு அடிபணிந்து அல்லது நமது பேராசைக்கு அடிபணிந்து நாம் இறைவனை பயப்படுகின்ற, இறைவனுக்கு உண்மையாக இருக்கிற அல்லது நமது தொழிலாளிகளுக்கு அல்லது நம்மளிடத்தில் பொருளை வாங்குகின்ற கஸ்டமருக்கு நாம் உண்மை இல்லாதவர்களாக நடந்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே நாம் எப்பொழுதும் எமது தொழிலில் உண்மையாக, நமது வருமானத்தில் உண்மையாக, ஹலாலை பேணி ஹராத்தை தவிர்த்து, பொய்யை தவிர்த்து உண்மையை பேணி, நேர்மையை நாம் பேணி, எமது வாழ்க்கையில் ஏமாற்றத்தை தவிர்த்து, இந்த பண்பாடுகளோடு இறையச்சத்தையும் நாம் எங்களுடைய வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு போனால் நிச்சயமாக எமது வாழ்க்கை, நமது வாழ்க்கையில் தேடப்படுகின்ற ஒவ்வொரு நாணயங்களும் வருமானமும் சொத்து செல்வங்களும் அதில் பரக்கத்தும் உண்மையும் நிலைத்தன்மையும் இருக்கும் என்ற ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் நாம் தேடுகிறது தேடுவது குறைவாக இருந்தாலும் அதில் நிலையான விசாலமான ஒரு பரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தக்வா, இறையச்சம் என்ற ஒரு பகுதி அதில் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். தக்வா இல்லாத, இறையச்சம் இல்லாத, அல்லாஹுவை மறந்த ஒரு விடயத்தை அல்லது ஒரு பொருளாதாரத்தை தேடுவது அது பயனற்றதாக, வெளிப்படை அலங்காரங்களை உடையதாக இருந்தாலும் அதில் நிலைத்தன்மை இல்லாததாக, ஏமாற்றம் நிறைந்ததாக, அதில் சில சமயம் போலித்தன்மை நிறைந்ததாக இருக்கக்கூடும். ஆகவே நாம் எப்பொழுதும் எங்களது வாழ்க்கையில் பொருளாதாரத்தை தேடுகிற பொழுது நமது வறுமையை போக்கிக் கொள்கின்ற நோக்கத்தோடு நாம் எமது பொருளாதாரத்தை வளப்படுத்த வேண்டுமென்றால் அதில் இரையச்சம் இருக்க வேண்டும். இரையச்சம் என்றா என்ன என்ற ஒரு கேள்வி கேட்டால், எப்பொழுதும் என்னை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், என் வார்த்தைகளை அவதானித்து கொண்டிருக்கிறான், எனது செயல்பாடுகளை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அவதானித்து கொண்டிருக்கிறான், இவைகள் ஒவ்வொன்றுக்கும் கேள்வி இருக்கிறது என்று எனது உங்களுடைய மனது சொல்லுகின்ற அந்த நிலை, நான் ஹலால் பேணி நடந்து கொள்ள வேண்டும், ஹராத்தை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலை. நாம் ஒரு பாதையால் நடக்குகிறோம், அந்த பாதையில் முள்ளும் கல்லும் இடர்பாடுகளும் பள்ளங்களும் குழிகளும் இருக்கிறதென்றால் எப்படி நாம் அந்த பாதையால் செல்லுகிற பொழுது எமது மேனியில் எமது ஆடையில் முட்கள் குத்திவிடக்கூடாது என்று நாம் பாதையால் செல்லுகிற பொழுது என் கால் பாதங்கள் பள்ளத்தில் மேட்டில் கவனமாக எடுத்து வைக்குகிற ஒவ்வொரு எட்டுகளும் பக்குவமாக நாம் எப்படி எடுத்து வைக்கிறோமோ, இதே போன்று நமது வாழ்க்கையில் நாம் எமது எட்டுக்களை, எமது பயணங்களை, நமது தொழிலை நாம் மிக கவனமாக ஹலால் ஹராம் பேணி எடுத்து வைக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சூரத்து தலாக்கில் சொல்கிறான், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் அல்லாஹுவை பயந்து இவ்வாறு தொழில் துறைகளில் ஈடுபடுகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையை மிக பக்குவமாக கவனமாக கொண்டு செல்கிறார்களோ, அல்லாஹு தஆலா நாம் எதிர்பார்க்காத பல வழிமுறைகளை அல்லாஹ் எமக்கு வருமானம் ஈட்டுகின்ற பக்கங்களாக உருவாக்குவான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். நாம் எதிர்பார்க்காத கெஸ் பண்ணாத பல துறைகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை அளந்து தருவான். அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி, எங்களுக்கு தக்குவாவை பேணினால் அல்லாஹ் ஒரு வழி அல்ல, நாம் பார்க்குகின்ற பார்வை அல்ல, பல்வேறு கோணங்களில் பல்வேறு வழிகளில் அல்லாஹ் நமக்கு சேர வேண்டியதை கொண்டு வந்து சேர்ப்பான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்றுதான் இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா சூரத்துல் ஆராஃப் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா, ஒரு கிராமத்து மக்கள், ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்ட நிலையில், ஒத்தகௌ, அவர்கள் அல்லாஹுவையும் பயந்து அவர்களுடைய தொழில் துறவுகளை மேற்கொள்கிறார்கள் என்றால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்திம் மினஸ் சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் அவர்களுக்காக திறந்து கொடுப்பான். இது அல்லாஹினுடைய வாக்குறுதி. என் அருமை இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நாம் எமது வாழ்க்கையில் இறையச்சத்தை கடைப்பிடிப்பதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கான வழிகாட்டல்களை இந்த இரண்டு குர்ஆன் வசனங்களும் நமக்கு தருகிறது. அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கின்ற இந்த வாக்குறுதி பொய்யானதல்ல. இதற்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு, உதாரணமாக நூஹ் நபியை பற்றி அல்லாஹு தாலா சூரத்து ஷுஅரா நூற்றி ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், இத் கால லஹும் அஹூஹும் நூஹுன், நூஹு தன்னுடைய சமுதாயத்திற்கு சொன்னார், அலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடாதா? அதே போன்று அல்லாஹு தாலா நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு சொன்ன ஒரு உபதேசத்தை பற்றி சொல்கிறான், இத் கால லஹும் அஹூஹும் ஹூதுன் அலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடாதா என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை பார்த்து கேட்டார். இது கால லஹும் அஹூஹும் சாலிஹுன், நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்துக்கு சொன்ன ஒரு நல்ல பல ஆஸ் ஆலோசனைகளில் ஒன்றுதான் அலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடாதா? அதே போன்று நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்திற்கு சொன்ன ஆலோசனை தான் இது கால லஹும் அஹூஹும் லூத்துன் அலா தத்தகூன், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்துக்கு சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடாதா? நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இது கால லஹும் ஷுஐபுன் அலா தத்தகூன், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கும் மக்களே நீங்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடாதா? வ இப்ராஹீமு இது கால லி கௌமிஹி யஅபுதுல்லாஹ், நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்திற்கு சொன்னார்கள், மக்களே நீங்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், வத்தகூஹு, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தாலிக்கும் ஹைருல்லக்கும், இதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்தது, இன் குந்தும் தாலமூன், அதற்கு பின்னால் இருக்கிற ரகசியங்களை நீங்கள் அறிவீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவை பயப்படுவீர்கள். இப்படி எத்தனை குர்ஆன் வசனங்களை புரட்டினாலும் அத்தனை குர்ஆன் வசனங்களிலும் அல்லாஹ் தன்னை பயப்படும்படி நபிமார்கள் உபசே உபதேசித்ததை அல்லாஹு தாலா எடுத்து கூறுகிறான். ஆகவே நாம் எப்பொழுதும் எமது வாழ்க்கையில் இறையச்சத்தை, அல்லாஹுவை பயப்படுகின்ற அந்த பக்குவத்தை, அந்த பழக்க வழக்கத்தை நது நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நமது தனிமையிலும் நமது சமூக வாழ்க்கையிலும் நமது தொழில்துறையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நாம் செய்கின்ற எல்லா விடயங்களிலும் அல்லாஹுவை பயந்து இறையச்சத்தை பேணி நடப்பது அது எங்களுக்கு நல்ல பல பலன்களை கொண்டு வருகிறது என்று இந்த குர்ஆன் வசனங்களை பார்க்குகிற பொழுது புரிகிறது. ஆகவே இன்னும் சில சமராத்துகள் இறையச்சத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற பயன்பாடுகள் ஒன்றுதான் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். சூரத்து தௌபா நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்களை நேசிக்கிறான்.
இறையச்சம் உள்ளவர்களை நேசிக்கிறான். அதே போன்று அல்லாஹு தாலா சூரத் தௌபா ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். சூரத் ஆல இம்ரான் எழுபத்தி ஆறாவது வசனத்திலும் ஃப இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். இதெல்லாம் அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்களை, இறையச்சத்தோடு நடந்து கொள்பவர்களை நேசிக்கிறான் என்று நமக்கு சொல்லப்படுகிற விஷயம். ஆகவே நாம் எப்பொழுதும் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக, அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக, அல்லாஹுவுக்கு உண்மையாளர்களாக இருக்குகிற பொழுது இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ், அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்களோடு இருக்கிறான். நாங்கள் இறையச்சத்தோடு இருந்தால், அல்லாஹுவை பயந்த நிலையில் நமது வாழ்க்கையை கொண்டு நடத்தினால் அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். அப்படியானால் அல்லாஹ் நமக்கு எல்லா சந்தர்ப்பத்திலும் உதவி செய்வதற்கு துணை நிற்கிறான். ஆகவே நாம் இறையச்சத்தோடு இருப்பது அல்லாஹ்வினுடைய உதவியை நேரடியாக பெற்றுத் தருவதற்கு ஒரு காரணியாக இருக்கிறது. இதனைத்தான் நபிமார்கள் பல சந்தர்ப்பங்களில் அவருடைய சமுதாயத்திற்கு உபதேசி உபதேச உபதேசித்து இருக்கிறார்கள். ஆகவே இறையச்சம் என்பது நமது வாழ்க்கையில் நமது வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும், நமது பொருளாதாரத்தை நிலைப்படுத்திக் கொள்வதற்கும், நமது வாழ்க்கையை சீர் செய்து கொள்வதற்கும், நமது வாழ்க்கையில் தௌசியான அதாவது விசாலமான செல்வத்தை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு இன்றியமையாத ஒரு காரணமாக இருக்கிறது. ஃபமனித்தகா, யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, வ அஸ்லஹ, தன் வாழ்க்கையில் அவர்கள் விடுகிற தவறுகளை, பிழைகளை, குற்றங்களை, குறைகளை திருத்திக் கொள்கிறார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் வாழ்க்கையில் பயப்பட வேண்டிய ஒரு பக்கம் கிடையாது, அவர்கள் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படாது என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஆராஃப் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறான். ஆகவே அல்லாஹுவை பயப்படுவது எமது வாழ்க்கையில் நிலையான, அதே நேரத்தில் மாற்றமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும், பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும், வறுமையை நமது வாழ்க்கையிலிருந்து போக்குவதற்கும், மிகப்பெரிய ஒரு செல்வச் செழிப்பை நாம் அடைந்து கொள்வதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மூல காரணியாக இருக்கிறது என்ற அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்வது இன்றியமையாத ஒரு விஷயம். ஆகவே நாம் எமது வாழ்க்கையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாம் அல்லாஹுவை பயந்து எமது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்வது, நாம் சிறிதளவு பொருளாதாரத்தை தேடினாலும் அதில் மிக விசாலமான பரக்கத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான் என்ற அந்த உண்மையை, யதார்த்தத்தை புரிந்து கொள்வதற்கும், எமது வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் பேராசைப்படாத ஒரு ஒரு இந்த உலகத்தை நாம் மறுமைக்கான விளைநிலமாக பயன்படுத்தி கொள்கின்ற அந்த பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்வதன் மூலமும் எமது இந்த உலக வாழ்க்கை மற்றும் மறு உலக வாழ்க்கையை நாம் சரியாக திட்டமிட்டு நாம் வெற்றி கொள்கின்ற ஒரு மேம்பாட் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்கின்ற அந்த சூழ்நிலைக்கு நாம் செல்ல முடியும். ஆகவே பெரும்பாலும் நீங்கள் இந்த வறுமையில் உழலுகிற, வறுமையில் சிக்கி தவிக்கிற அந்த சமூகத்தில் அல்லது அப்படிப்பட்ட தனிநபரில் அந்த குடும்பங்களில் அவதானிக்கின்ற விஷயம் விஷயங்களாக பார்க்க முடியும். அதிகமான தவறுகள் செய்பவர்களாக, பாவம் செய்பவர்களாக, பிழைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஆகவே எப்பொழுதும் அவர்கள் பாவம் செய்தால் அவர்களை சூழ்ந்து வறுமை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே இறையச்சத்தை பேணுவதும் நாம் இதுக்கு பிறகு பார்க்க போகிற இரண்டாவது ஒரு தலைப்பு இஸ்திக்ஃபார். நாம் செய்கிற தவறுகளுக்கு அதிகம் இஸ்திக்ஃபார் செய்து கொள்வதும் எமது வாழ்க்கையில் வறுமையை நீக்கி விசாலமான செல்வத்தை அடைந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அல்லாஹ் நம்மை நேசிப்பான், நமக்கு உதவி செய்வான். அல்லாஹினுடைய நேசமும் உதவியும் இருந்தால் இந்த உலகத்தை வெல்வது மிக சுலபமானது என்ற அந்த உண்மையை, யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். அக்கூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிருஹு இன்னஹு அல் கஃபூர் ரஹீம்.